திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பத்து திருக்கோத்தும்பி திருத்தில்லையில் அருளியது சிவனோடு ஐக்கியம். சிவபெருமானின் திருவருளில் ஈடுபடும்படி தும்பியிடம் கூறுதல்.
பூவேறு கோனும் புரந்தரனும் பொற்பமைத்த நாவேறு செல்வியும் நாரணனும் நான் மறையும்.
மாயேறு சோதியும் வானவரும் தாமரியா சேவேறு சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நானாரனுள்ள மா ஞானங்களால் என்னை யார் அறிவார்? வானோர் பிரான் என்னை ஆண்டிலே நேல் மதிமயங்கி.
ஊனாருடை தலையில் உண்பொழி தேரம் பலவன் தேனார் கமலமே சென்றுதாய் கோத்தும்பி.
தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேனும் நாதே நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும்.
அனைத்தெலும்பு உள்நேக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கண்ணப்பனொப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என்னொப்பில் என்னையுமாட்கொண்டருளி.
வண்ணப்படி தென்னை வா என்ற வான்கருணை சொன்ன பொன்னீற்றற்கே சென்றுதாய் கோத்தும்பி.
அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றெங்க பொய் தேவு பேசி புலம்புகின்ற பூதளத்தே.
பத்தேதும் இல்லாதன் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வைத்தனிது பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பு என்னும்.
சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டேன் மரப்பேனோ கேடுவடா திருவடியே.
ஒட்டாத பாவி தொழும்பறை நாம் ஒருவரியோம் சிட்டாய சித்தர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
ஒன்றாய் முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்து என்னை நாய் சிவிகை ஏற்றுவித்த.
என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
கரணங்கள் எல்லாம் கடந்து நின்ற கரைமிடற்ற சரணங்களே சென்று சார்தலுமே தான் எனக்கு.
மரணம் பிறப்பென்று இவை இரண்டின் மயக்கருத்த கருணை கடலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நோயுற்று மூத்து நான் நூத்து கன்றாய் இங்கிருந்து நாயுற்ற செல்வம் நயந்தறியா வண்ணமெல்லாம்.
தாயுற்று வந்து என்னை ஆண்டு கொண்ட தன் கருணை தேயுற்ற செல்வர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
வன்னெஞ்ச கல்வன் மனவலியன் என்னாதே கல்லஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட.
அன்னம் திளைக்கும் மணி தில்லை அம்பலவன் பொன்னம் கலலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நாயனை தன்னடிகள் பாடுவித்த நாயகனை பேயனது உள்ள பிழை பொறுக்கும் பெருமையனை.
சீயேதுமில்லாதன் செய்பணிகள் கொண்டருளும் தாயான ஈசர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நான் தன கண்பின்மை நானும் தானும் அறிவோம் தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்.
ஆன கருணையும் அங்குற்றே தானவனே கோன் என்னை கூட குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கருவாய் உலகினுக்கு அப்புறமாய் இப்புறத்தே மறுவார் மலர் குழல் மாதினோடும் வந்தருளே.
அருவாய் மறைபயில் அந்தணனாய் ஆண்டு கொண்ட திருவான தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி.
நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு விடத்தோ தானும் தன் தையலும் தாழ் சடையோ நாண்டினிலே.
வானும் திசைகளும் மாக்கடலும் மாய பிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
உள்ளபடாத திருவுருவை உள்ளுதலும் கள்ளப்படாத கழிவந்த வான்கருணை.
வெல்லப்பிரான் எம்பிரான் என்னை வேறே ஆட்கொள்ள பிரானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
பொய்யாய செல்வத்தை புக்கழுந்தே நாள்தோறும் மெய்யா கருதி கிடந்தேனை ஆட்கொண்ட.
ஐயா எனாருயிரே அம்பலவா என்றவன் தன் செய்யார் மலரடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
தோளும் துகிலும் குலையும் சூருள் தோடும் பால்வல்லை நீரும் பசுஞ்சாந்தும் பைங்கிலியும்.
சூலமும் தொக்க வலையும் உடை தொன்மை கோலமே நோக்கி குளிர்ந்தூதாய் கோத்தும்பி.
கல்வன் கடியன் கலதி இவன் என்னாதே வள்ளல் வர வர வந்தொழிந்தான் என் மனத்தே.
உள்ளத்து ஒரு துயர் ஒன்றழியா வண்ணமெல்லாம் தெல்லும் கலலுக்கே சென்றுதாய் கோத்தும்பி.
பூமேலயனோடு மாலும் புகழ் அரிது என்று ஏமாறி நிற்க அடியே நீருமாக்க.
நாய்மேல் தவிசிட்டு நன்றாய் பொருட்படுத்த தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. தீமேனியானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. சிற்றம்பலம். தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.